இன்றளவும் ஏறத்தாழ ஹிஜ்ரி இரண்டாம் வருடம் ரமதான் மாதம் கடமையாக்கப்பட்ட வருடம். ரமதான் நோன்பு வச்சு கூட சஹாபாக்கள் எல்லாம் பழகலை. நிறையா ரமதானுடைய நோன்புகள்லாம் வச்சு கூட பழகாத சமயத்தில் அல்லாஹு தாலா ரமதானுடைய மாதமும் அந்த நாளில் தான் கட அந்த வருஷம்தான் கடமையாக இருக்குது. புதுசாக நோன்பு வச்சுருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா இவர்களை கொண்டு இந்த இஸ்லாத்தை எப்படி வலுப்படுத்துவது என்ற ஒரு பெரிய ஒரு பிளான். அல்லாஹு தாலா ஒரு சின்ன கூட்டத்தை திடீரென்று ஒரு இடத்துல களத்தில் இறக்கி ஒரு பெரிய போர் நிகழ்ச்சி நடக்கின்றது. நம்மெல்லாம் பத்ர் சஹாபாக்கள் பத்ரினுடைய போரை பற்றி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். இத்தனை வருடங்களாக அப்பப்போ நம்ம பத்ர் சஹாபாக்களுடைய விஷயங்களை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இவ்வளவு பெரிய போரை, இவ்வளவு பெரிய வெற்றிக்கு பின்னால் இந்த களத்தில் வெறும் முன்னூற்றி பதிமூன்று சஹாபாக்கள் அல்லாஹு தாலாவுடைய உதவியை கொண்டு ஆயிரம் எதிரி ஆயிரம் கணக்கான எதிரிகளையும் அவர்களுடைய சூழ்ச்சிகளையும் முறியடிக்கப்படுகின்றது என்று சொன்னால், இதற்கு பின்னால் ஒரு பெரிய அஸ்திவாரம் என்ற ஒன்று இருக்கும். அது அதுதான் நமக்கு மிகவும் முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, போர் நடந்துச்சு, போரில் வெற்றி கிடைச்சித்து, சஹாபாக்கள் எல்லாம் கடுமையாக போராடினார்கள். சஹாபாக்கள் எல்லாம் நோன்பு வைத்து நோன்பு வைத்தவர்களாக, அதுவும் சும்மா கிடையாது, நோன்பு வச்சு பழக்கப்பட்டவங்களாம் கிடையாது, நோன்பை புதியதாக பார்க்கின்றார்கள். அவ்வளவு காலங்களில் அவர்கள் வாழ்ந்த நாட்களில் நோன்பு வைக்கல. இஸ்லாத்திற்கு முன்பதாக இருக்கக்கூடிய நேரம் இஸ்லாமும் புதியதாக வருகின்றது. இஸ்லாம் வந்த பிறகு ஹசரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்கின்றார்கள். ஹிஜ்ரத் செய்யக்கூடிய நேரத்தில் திடீரென்று அல்லாஹு தஆலா நோன்பை கடமையாக்குகின்றான். நோன்பை கடமையாக்குனது மட்டுமல்லாமல் நோன்பனுடைய முதல் மாதம் முதல் வருஷம் அவர்கள் நோன்பு வைக்கக்கூடிய நேரத்தில் இப்படி ஒரு சூழ்நிலை அவர்களுக்கு மத்தியிலே சஹாபாக்கள் எல்லாம் கொஞ்சம் கூட தோண்டு போகவில்லை, கொஞ்சம் கூட துவண்டு போகவில்லை. நம்ம பனி இஸ்ராயல்களுடைய வரலாறுகள் எல்லாம் கேள்விப்படுவோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கஷ்டப்பட்டு அங்கேருந்து கூட்டிக்கிட்டு வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உன்னுடைய அவர்களுடைய எதிரிகளான ஃபிரௌனை எதிர்க்கணும், அவருடைய கூட்டத்தார்களை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு வருவாங்க. அவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு போய் சண்டை போடுங்க அப்படின்னு சொன்னால், மூசாவே இவங்கள்ட்டெல்லாம் சண்டை போடுறதுக்கு எங்களுக்கெல்லாம் தெம்பு கிடையாது, மூசாவே இவங்கள்ட்ட சண்டை போடுறதுக்கெல்லாம் எங்களுக்கு தெம்பு கிடையாது, நீங்களும் உங்கள் ரப்பும் சேர்ந்து சண்டை போடுங்க அப்படின்றவானுங்க. பனி இஸ்ராயலுடைய கூட்டங்கள் எல்லாம் வித்தியாசமான மனிதர்கள். ஹசரத் சல் ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடத்துல இருந்து காப்பாற்றி அவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கேருந்து நைல் நதி எல்லாத்தையும் கடந்து கண்ணா அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு கொஞ்ச நாள் உட்காருங்கடா இந்த போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வர்றதுக்குள்ளே இங்கே என்ன செஞ்சிருவாங்க, ஒரு காலை கண்டத்துக்கு வழங்கிடுவானுங்க. காலை கண்டத்துக்கு வழங்கி வச்சுக்கிட்டு அங்கே ஒரு ஒருத்தன் உருவாயிடுவான். திடீர்னு பார்த்தா மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து பார்க்கையில் எப்படி இருக்கும், இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மக்களுக்காக நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு சிரமப்பட்டு கொண்டு வந்து இவ்வளோ உயிரை பணயம் வச்சு எவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இவங்க என்னடானா கொஞ்ச நாள் விட்டுட்டு போயிட்டு வந்த உடனே இங்கே ஒரு புதுசாக ஒரு காலை கன்றத்துக்கு வணங்கிக்கிட்டு இருக்கிறான் ஒருத்தன், உள்ள உள்ள ஒருத்தனை நபியாக்கிட்டாங்க.
ஸல்லல்லாஹு ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சூழ்நிலைகள்லாம் எப்படி இருக்கும் யோசிச்சு பார்க்கணும். ஆனால் நம்மளுடைய சஹாபாக்கள் இருக்கின்றார்கள். அதனால தான் இன்றளவும் இவர்களுடைய பெயர்கள் அல்லாஹு தஆலா வரலாறுகளிலும் நம்முடைய வீடுகளிலும் நம்முடைய உள்ளங்களிலும் பதியப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா இவர்களை பெரும் வெற்றியாளர்களாக மாற்றுகின்றான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரிகளுடைய விஷயங்கள் எல்லாம் தெரிந்து கொள்வதற்காக வேண்டி ஒரு ஆளை நியமிக்கிறாங்க, கண்டுபிடிக்கிறாங்க. ஆயிரத்துக்கு மேலே இருக்கிறாங்க, பல நிறையா ஒட்டகம் இருக்குது, குதிரை இருக்குது. இங்கேயும் வெறும் முந்நூற்றி பதிமூணு பேர் எண்ணி பார்க்குற அளவு எண்ணி பார்க்குற அளவு ஒரு ரெண்டு மூணு குதிரை, ஒரு ஏழு கவசம் இருக்குது, நாலு ஒட்டகம் இருக்குது. இந்த ஒட்டகத்தில் இவங்க சமைச்சும் சாப்பிட்டுக்கணும், இது வேற இருக்கும், இருக்கிறதே இதுதான், இதுலயே இருந்து இவங்க சமைச்சும் சாப்பிட்டுக்கணும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அல்லாஹுவையும் ரசூலையும் எந்த நேரத்திலும் கைவிடாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லுகிறாங்களோ அதை அப்படியே கேட்பதற்காக வேண்டி முன்னூற்றி பதிமூணு பேரும் உட்கார்ந்துருக்கிறாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ் வ அத்தியுர் ரசூல் அல்லாஹ் சொல்லியிருப்பான்ல, அல்லாஹ்வையும் அவனுடைய ரசூலையும் வழிபடுங்கள் என்ற ஒரு வார்த்தைக்கு கட்டுப்பட்டவர்களாக அந்த களத்துல கொஞ்சம் கூட அடடா ஆயிரம் பேர் ஆயிட்டாங்களே ரசூல்லா, நாங்கள் எப்படி சண்டை போட முடியும், நாங்கள் இப்பதான் நோன்பு வச்சிருக்கணும், போய் வருஷத்தை வந்து கேட்கல. எந்த ஒரு வரலாறையும் எந்த ஒரு நபியும் வந்து எந்த ஒரு சஹாபியும் வந்து யாரும் சொல்லா போரிடுமே நம்ம வேணா நோன்பை விட்டுக்கலாமா அப்படின்னு கூட யாரும் கேட்கல. மாறாக எல்லா சஹாபிகளும் நோன்பு நோற்றவர்களாக நோன்பு நோற்றவர்களாக நோன்பையும் விடலை. இந்த ஒவ்வொரு நாளும் அந்த போரினுடைய களத்தில் இந்த சஹாபிகளுடைய உள்ளங்கள் எப்படி இருந்திருக்கும் என்ற ஒரு சிந்தனையை மட்டும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு நாம பத்ரு சஹாபாக்கள் முன்னூற்றி பதிமூணு பேர் ஆயிரம் பேரை வெற்றி கொண்டாங்க அப்படின்னு சொல்லி சாதாரணமாக பேசுகிறோம். ஆனால் இந்த பத்ரு என்ற களத்திற்கு பின்புலம் என்ன இருக்கின்றது என்பதை நாம் பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, முதல் நாளே அல்லாஹு தஆலா சொல்லிடுவான், நபியே இந்த கூட்டத்தில் உங்களுக்கு நாங்கள் வெற்றியை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிடுவான். உடனே நபிக்கு எப்படி இருக்கணும், நபிக்கு எப்படி இருக்கணும்? அப்பா அல்லாஹ் சொல்லிட்டான் வெற்றி கிடைச்சிரும், சஹாபாக்களை கூப்பிட்டு வெற்றி கிடைச்சிருச்சு, வெற்றி கிடைச்சிரும், போங்க நாளைக்கு சண்டை போடுறப்ப பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லலை. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை எல்லாம் இன்னும் கொஞ்சம் ஜோஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நமக்கு வெற்றி கிடைக்கும், நமக்கு வெற்றி கிடைக்கும், இல்லைன்னு சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பத்ருடைய களத்தில் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் சில பேர், ஒரு பதினான்கு நபர்கள், பதினான்கு சஹாபாக்கள் மட்டும் மௌத்தாகிறாங்க. அதில் ஒரு சில சஹாபாக்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இன்னென்ன சஹாபி இந்தந்த இடத்துல மௌத்தாவாங்க அப்படின்னு சொல்லி குச்சியை வச்சு வரைஞ்சு காட்டுவாங்களாம். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடையாளங்களோடு அந்தந்த சஹாபிகளும் அந்த இந்த இடத்திலேயே வீழ்த்தப்பட்டு கிடந்தார்கள். நாங்கள் கூட தேடி பார்ப்போம், ரசூல்லா சொன்னதுலேருந்து ஏதாவது ஒரு இன்ச்சு மாறி இருக்காங்களா அப்படின்னு சொல்லி. ரசூல்லா எங்கே கோடு போட்டு காட்டியிருப்பாங்களோ அந்த கோட்டில் சரியாக அந்த சஹாபி மரணித்து கிடப்பார், அந்த சஹாபி வீழ்த்தப்பட்டு கிடப்பார் என்பதாக சொல்லுவார்கள். இது போன்ற அதிசயங்கள்லாம் நிறைந்திருக்கும் இந்த போரிலே. ஆனால் இதற்கு முன்பதாக அல்லாஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லிடுறான், ரசூல் முஹம்மதே நீங்கள் கவலைப்படாதீங்க, நம்ம என்ன செஞ்சிருவோம், இதில் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் வெற்றி கிடைச்சிரும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு துணி நிமிடமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனிடத்திலே கையேந்தி கொண்டே இருக்கின்றார்கள். யா அல்லாஹ், நீ எனக்கு வாக்களிச்சதை கொடுத்துடணும். யா அல்லாஹ், நீ எந்த ஒரு விஷயத்தை எனக்கு வாக்களித்திருக்கின்றாயோ அதை நாளைக்கு நிறைவேற்றிவிடு. நீ வாக்களிச்சுட்டா நீ நாளைக்கு ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போகாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் இறைவனிடத்திலே கையேந்துகின்றார்கள். யா அல்லாஹ், இந்த சஹாபிகள் இந்த தோழர்கள் மட்டும் நாளை தோற்றுவிட்டார்கள் என்று சொன்னால், இந்த தோழர்களுக்கு மட்டும் இந்த கூட்டத்திற்கு மட்டும் நாளை ஏதாவது பின்தங்கல் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால், அழிந்து விட்டார்கள் என்று சொன்னால், உன்னை துதிப்பதற்கு எந்த ஒரு நாவும் இருக்காது இந்த உலகத்துல. உன்னை துதிப்பதற்கு எந்த ஒரு நாவும் இருக்காது, உன்னை வணங்குவதற்கு எந்த ஒரு உயிரும் உயிரும் இருக்காது இந்த உலகத்துல. அதனால ரப்பே, நாளைக்கு எப்படியாவது எனக்கு நீ வாக்களிச்ச அந்த வெற்றியை மட்டும் எனக்கு கொடுத்துரு. சாதாரண வெற்றியாக கொடுக்காத, ஒரு வரலாற்று வெற்றியாக கொடு, ஒரு மிகப்பெரிய வெற்றியாக கொடு. ஏன் அப்படின்னு சொன்னா, வெறும் முன்னூத்தி பதிமூணு பேர் இங்கே இந்த முந்நூறு பேர் இருந்துகிட்டு ஆயிரம் பேர்களை எதிர்க்கும் பொழுது இவர்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு நம்ம ஒரு ஒரு ஆளுக்கு எதிராக ரெண்டு பேரும் மூணு பேர் பேசினாலே பேசுறதுக்கு மூணு பேர் பேசுறான், நம்ம என்னத்தை பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு நவுந்து போயிடுவோம். ஒரு முந்நூறு பேர் ஒரு ஆயிரம் பேரை எதிர்கொள்ள வேண்டும், சண்டைகள் சச்சரவுகள் செய் சண்டை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்க வேண்டும், அவர்களுடைய மன வலிமை மன நிலைமை என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா இதற்கு உறுதுணையாக ஆகின்றான். அல்லாஹு தாலா இந்த மனதிற்கு இருக்குல்லவா, இந்த மனசுக்கு உறுதுணையாகின்றான். ஏன் அப்படின்னு சொன்னா முழுக்க முழுக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கின்றார்கள். யா அல்லாஹ், நாளைக்கு இந்த களத்துல நாங்க மட்டும் தோத்துட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல உன்னை துதிப்பதற்கு நாவு இருக்காது, உன்னை வணங்குவதற்கு ஒரு உயிர் இருக்காது. ரப்பே, நீ வாக்களித்த அந்த வெற்றியை கொடு, கொடுத்துரு கொடுத்துருன்னு சொல்லி ஒவ்வொரு நேரமும் அங்க உட்கார்ந்துகிட்டு துஆ கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, இது இல்லாமல் இதுதான் இந்த பத்ர் களத்தினுடைய வெற்றிக்கு உண்டான ஒரு முதல் அஸ்திவாரம் என்று சொல்லலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை எப்படி மனநிலையை மாற்றினார்கள். வெறும் முன்னூத்தி பதிமூணு பேர் கொஞ்சம் கூட பயப்படலை, எந்த பின்வாங்கின்றோம் அப்படின்ற யோசனை வரல, தைரியமாக போய் நிற்கிறாங்க. முதல் நாள் நைட்டும் இல்லை, மறுநாள் சண்டையிடுவதற்கு கூட தைரியமாக முன்னேறி முன்னேறி செல்கின்றார்கள். இந்த இடத்துல ஒரு சஹாபியை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இடத்துல வந்து சொல்லுவாங்க, ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சஹாபி வந்து சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், நான் ஒரு சஹாபியை பார்த்தேன், நான் ஒரு சஹாபியை பார்த்தேன், அவர் புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்காரு, புயல் வேகத்துல போய் சண்டை போடுறாரு. அப்போ உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஆமா, இந்த சஹாபி கிட்டத்தட்ட இருபது நபர்கள் இருபத்தஞ்சு பேரையும் அவர் வந்து வெட்டி கொன்றிருப்பாரு, வெட்டி கொண்டுட்டு நாற்பது பேரை கைது பண்ணியிருப்பாரு அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியா கணக்கா சொல்றாங்க. யா ரசூலல்லாஹ், இது எப்படி கணக்கா சொல்றீங்க? அவர் இப்படி தான் செஞ்சிருக்காரு, இத்தனை பேரை கொன்றிருக்காரு, இத்தனை பேரை கைது செஞ்சிருக்கிறாரு. அல்லாஹு தஆலா மலக்குகளை அனுப்பி அது மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகின்றான். ஒவ்வொரு சஹாபாக்களுக்கு மத்தியில மலக்குகள் கூட்டம் கூட்டமாக இறங்குகின்றார்கள். அல்லாஹு தஆலா சொல்லுவான் குர்ஆன்ல, மூவாயிரம் மலக்குகளை இறக்கி நாம உதவி செஞ்சோமே, இது பத்தாதா உங்களுக்கு? எப்படி மூவாயிரம் மலக்குகளை இறக்கி உதவி செய்தவங்க எப்படி மலக்குகளை இறக்கி உதவி செய்தார்கள்? எப்படி ஏதாவது ஒரு விஷயம் இன்னைக்கெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு யோசிக்கலாம். சஹாபாக்கள் எல்லாம் தாங்கள் பார்த்த பார்வைகளை தங்களுடைய வரலாறுகளிலே கிரந்தங்களிலே பதிவு செய்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு போரிட்டு கொண்டிருப்போம். வெளி மேலிருந்து நாங்கள் ஒரு சஹாபியை குத்தலான்னு கத்தியை ஓங்குவோம், வாளை ஓங்குவோம். வாளை ஓங்குறது தான் எங்களுக்கு தெரியும். எதிரி அங்கிருந்து எல்லாம் துண்டு துண்டாக கிடப்பான். என்ன நடக்குதுன்னே எங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு நமக்கு கிராஃபிக்ஸில் காட்டுவாங்கல்ல, இப்படின்னா சலசலன்னு அப்படியே வெட்டிட்டு போயிட்டே இருப்போம். அன்றைக்கி போர்களுடைய அந்த போருடைய காட்சிகள்லாம் பார்த்தோம்னு சொன்னால் வித்தியாசமாக இருக்கும். அப்படியே பெரிய வீரன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் ஆயிரம் பேரை வெட்டுறேன் அப்படின்னு சொல்லி இப்படி எப்படின்னா சரக்கு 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 சரக்குன்னு வெட்டும். இதுவெல்லாம் க இதெல்லாம் கற்பனை காட்சிகள். அங்கே நடந்ததை சஹாபாக்கள் விவரிக்கின்றார்கள். நாங்கள் குத்துவதற்காக வேண்டியும் வெட்டுவதற்காக வேண்டியும் எங்களுடைய ஆயுதங்களை ஓங்கத்தான் செய்வோம். அங்கே இருக்கக்கூடிய அத்தனை எதிரிகளும் அங்கே வீழ்ந்து கிடப்பார்கள். எப்படி நடக்கும்? வெறும் முன்னூத்தி பதிமூணு பேரில் வெறும் பதினான்கு சஹாபாக்கள் மட்டும் அங்கே மூத்தாகின்றார்கள். அங்கே சுகதா ஷஹீதாக எப்படி ஷஹீதாக்கப்படுகின்றார்கள் என்று சொன்னால் மிச்சமுண்டான முந்நூறு பேர் உயிரோடு இருக்கிறாங்க. யாருக்கும் பெரிய பெரிய உயிர் உயிரிழப்பு அதிகமாக கிடையாது. ஆனால் எதிரிகளோ சின்ன பின்னமாக்கப்படுகின்றார்கள். அல்லாஹு தஆலா தான் கேட்கலாம், மூவாயிரம் மலக்குகளை கொண்டு உதவி செய்தோமே பத்தாதா உங்களுக்கு, கேளுங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல சொல்லுவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மூவாயிரம் மலக்குகள் எப்படி இறங்குகின்றார்கள்? சஹாபாக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, தலப்பா கட்டிக்கிட்டு பெரும் பெரும் கூட்டமாக குதிரையிலிருந்து இறங்குறாங்களே, இதெல்லாம் வெறும் கூட்டம் அங்கிருந்து வந்துச்சே ரசூலுல்லாஹ், யார் இதெல்லாம் அப்படின்னு கேட்பாங்க ரசூலுல்லாஹ்ட்ட போயிட்டு. எல்லா விளக்கமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹுக்கு முதல் நாளே தெரிஞ்சிருச்சு வெற்றி கிடைக்கும். ஆனால் இந்த வெற்றி என்பது இவ்வளவு பெரிய வெற்றியாக மாற்றுவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா. ஒவ்வொரு சஹாபிமார்களுடைய மனநிலை, அவர்களுடைய ஈமான், அல்லாஹ் எப்படியும் நமக்கு வெற்றியை கொடுப்பான், இந்த நேரத்தில் அல்லாஹ் நம்மளை சோதிக்க மாட்டான். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு நம்ம பல சோதனைகளை உட்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு சோதனையிலிருந்து மீளுவது என்பது நம்முடைய சிந்தனைக்குள் மட்டுமே வச்சு வச்சு பார்ப்போம். நாம எப்படி இதிலிருந்து மீள்றது, நாம எப்படி இதிலிருந்து வெளியே வர்றது, அல்லாஹ் இடத்துல துவா கேட்டா போதுமா, அல்லாஹ் இடத்துல ஒப்படைச்சிட்டா போதுமா அப்படின்னு நாம நினைப்போம். ஆனால் ஒவ்வொருவர்களும் அதனால தான் இது மாதிரி நிகழ்வுகளை எல்லாம் நம்மளுடைய உள்ளங்களிலே பதிய வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம ஊர்ல வந்து இந்த மாசம் மாசம் இந்த புற பதினேழுக்கு பதில் சஹாபாக்கள் ஓதக்கூடிய ஒரு வழ பழக்க வழக்கம் இருக்குது. வெளியூர்கள் எல்லாம் அது கிடையாது. இன்னைக்கு நம்ம ஊர்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வருது. முதல் என்ன சொன்னாங்க, யாசினை நிப்பாட்டி வெறும் பேரை மட்டும் ஓதி துவா ஓதுவாங்க. இப்போ சில பிள்ளைகளில் வந்து சும்மா ஃபாத்தியா ஓதுனா போதுமே அப்படின்ற, ஏன்னா பேர் ஓதுற அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து அது என்ன ஏது. ஆனால் ஒவ்வொரு நா ஒவ்வொரு மாதமும் இவர்களை நாம் நினைவு கூறும் பொழுது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஏதோ அவங்க பேரில் நம்ம சிறப்பில் வந்து ஒரு துவா ஓதுறோம், அவங்களுக்கு நாம் துவா ஓதுற அடிப்படையே கிடையாது, இந்த ஒரு காரணமே கிடையாது. அவர்களுக்கு நாம் துவா செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லும் பொழுது அகமது என்ற கிரந்த கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பத்ரு சஹாபாக்களை பார்த்து பத்ரில் கலந்து கொண்ட சஹாபிகளை பார்த்து சொல்வார்கள், நீங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், அல்லாஹ் உங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிச்சுட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு கேரண்டி கொடுக்குறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, எப்பேற்பட்ட சஹாபாக்கள். இன்னைக்கு நாம செய்யற துவா தான், யா அல்லாஹ் அவருடைய கபரை விசாலமாக ஆக்கி வைக்கன்னு சொன்னா அல்லாஹ் ஆக்கி வைக்க போறானா? அல்லாஹ் ஆக்கி வைப்பான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த துவா தேவையா?
இவர்களுடைய நிலைகளை யோசித்து பார்க்க வேண்டும். இவர்களுடைய ஈமானுடைய உறுதியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த சஹாபாக்களுடைய நிலை எப்படி இருந்தது? இந்த பதிமூணு பேர் வெறும் முந்நூறு பேர் அங்க நின்றுகிட்டு ஆயிரம் பேர் எதிர்த்தாங்களே, என்னென்ன நடந்துச்சு, அங்கே என்ன நமக்கு படிப்பினைகள் இருக்கின்றது, ஏன் இத்தனை வருஷமாக ஏன் இத்தனை வருஷமாக அல்லாஹ் இதை இன்னும் பதிவு செய்து வைத்திருக்கின்றான்? ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் நம்முடைய நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டிய அளவிற்கு இதுல என்ன முக்கியத்துவம் இருக்குது? நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா படிப்பினைகளும் இருக்குது. இன்னைக்கு அண்டை நாட்டில் பலஸ்தீனுடைய மக்களை பார்க்கிறோம், எவ்வளவு யோசிக்கிறோம். ஆனால் நாம் எந்த அளவுக்கு அவர்களுக்காக வேண்டி துவா செய்திருப்போம்? நம்ம எந்த அளவுக்கு அவர்களுக்காக வேண்டி துவா செய்திருப்போம்? நம்ம தம்பி தனிப்பட்ட முறையில் என்னைக்காவது அவர்களுக்கு கையேந்தியவர்களாக துவா கேட்டிருப்போமா? கேட்கணும். ஏன்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா தான் இந்த பத்ருடைய இவ்வளவு பெரிய வெற்றிக்கு முக்கிய காரணம். அப்ப நம்மளுடைய துவா எல்லாவற்றிற்கும் உண்டான ஒரு அடிப்படை காரணமாக இருக்கும். அன்னைக்கு பத்ர் களத்திலே இந்த அளவுக்கு ஒரு மாபெரும் வரலாற்று வெற்றி பதிவு செய்யப்படுகின்றது என்று சொன்னால் அதற்கு முன்னாலே அல்லாஹ் வாக்கு கொடுத்துட்டான். ஆனால் கொடுத்த வாக்கை நிறைவேற்று ரப்பே, அதை சிறப்பாக நிறைவேற்று ரப்பேன்னு அல்லாஹ்விடத்துல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையேந்தியதன் காரணம்தான் இன்று அளவும் பத்ர் என்ற ஒரு ஒரு நிகழ்வு நம்முடைய உள்ளங்களிலே தேய்ந்து கொண்டே இருக்கின்றது. எவ்வளவு நாள் நம்ம போய்கிட்டே இருந்தாலும் சரி, பத்ர் சஹாபாக்கள் என்று சொன்னால் அவ்வளவு ஒரு சிறப்புடையவர்கள். காரணம் அவர்களுடைய ஈமான் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அவங்க போய் சண்டை போடலை, அவங்க போய் எதிரிகளை வீழ்த்தலை, அங்க நின்றுகிட்டு கண்ணா பின்னான சண்டை போட்டு பெரிய வீரனாக யாரையும் காட்டலை. மாறாக அங்க நடந்ததை எல்லாம் அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செஞ்சுட்டான். அந்த சஹாபாக்கள் சண்டை போடல, அந்த சஹாபாக்கள் போர் செய்யல, நாம வானவர்களை அனுப்பினோம், மலக்குகளை அனுப்பினோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல வந்து கேட்பாங்க, யார சொல்லலாம் உங்களுடைய தோழர்கள்ல யார் சிறந்தவர்கள் என்பதாக கேட்பார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, என்னுடைய தோழர்கள்ல பத்ர் சஹாபாக்கள், பத்ருடைய போரிலே கலந்து கொண்ட தோழர்கள் தான் சிறந்தவர்கள். உடனே ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, உண்மையே சொன்னீர்கள் யார சொல்லலாம், வானத்தில் உண்டான மலக்குகளில் வானத்தில் உண்டான மலக்குகளில் யார் பத்ருடைய போரிலே அல்லாஹு தஆலா அந்த போரிலே போரில் கலக்க செய்தானோ, எந்த மலக்குகளை அனுப்பினானோ அந்த மலக்குகளைத்தான் வானத்தில் மலக்குகளை சிறப்பான மலக்குகளாக வைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதாக சொல்வார்கள். அல்லாஹு அக்பர். வெறும் இங்கே ஒரு முன்னூத்தி பதிமூணு பேர் இல்லை, அங்கே ஒரு மூவாயிரம் பேர் இருக்கிறாங்க. அங்க ஒரு மூவாயிரம் பேர் இருக்கிறாங்க. ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, கண்ணியத்திற்குரியவர்களே, பத்ர் களம் என்பது ஈமானுடைய அடித்தளமான ஒரு களம். ஈமான் என்பது எப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு களம். அந்த சஹாபாக்களுடைய அந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு இருந்த சஹாபாக்களுடைய அந்த ஈமானை அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிய வேண்டும். அன்னைக்கு எப்படி அந்த சஹாபிகளுக்கு அவர்களுடைய ஈமானை கொண்டு அவர்களுடைய ஈமானுடைய தரஜாவை கொண்டு அல்லாஹு தாலா ஒரு வெற்றியை கொடுத்தானோ, அதே போன்று இன்று நம்முடைய சூழ்நிலைகள், நம்முடைய அண்டை நாட்டினான பலஸ்தீன் மக்களுடைய சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு அல்லாஹு தாலா அந்த ஈமானுடைய பரக்கத்தை கொண்டு பத்ர் சஹாபாக்களுடைய நிலைகளை பரக்கத்தை கொண்டு அல்லாஹு தாலா அவர்களுக்கும் நமக்கும் மாபெரும் வெற்றிகளை தந்தருள்வானாக. இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லா விதமான அசாதாரண சூழ்நிலைகளையும் மாற்றி இஸ்லாமிய சமுதாயத்துக்கு அல்லாஹு தாலா ஒரு மாபெரும் வெற்றியை தந்தருள்வானாக. இந்த ரமதானுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹு தாலா இந்த ஒரு வெற்றியை நம்ம அனைவர்களுக்கும் வசப்படுத்தி வைப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.